ரோகிணியை நம்ம விஜயாவும் மனோஜும் கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா நம்ம ரோகிணியை பத்தி எல்லா விஷயமும் இப்ப நம்ம விஜயாவுக்கும் மனோஜுக்கும் தெரிஞ்சிருச்சு. ரோகிணிக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இருக்கு, எல்லாமே பொய் சொல்லிட்டு இந்த வீட்டுல இருந்திருக்கா. பொய் சொல்லிட்டு மனோஜை வந்து ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிருக்கா அப்படிங்கிற விஷயம் எல்லாம் விஜயாவுக்கு தெரிஞ்சோன்னே விஜயா பயங்கரமா கோவப்பட்டு நம்ம ரோகிணியை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிடுறாங்க. இது எப்படி அப்படின்னா உண்மையில நடக்கல, நம்ம ரோகிணியோட கனவுல நடக்கு. கூடிய சீக்கிரத்துல இது உண்மையில நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம முத்து வந்து மீனாட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, அந்த கிறிஸ்துவ பத்தி நமக்கு ஒண்ணுமே தெளிவா தெரிய மாட்டேங்குது, கிறிஸ்துவ சுத்தி ஏதோ ஒண்ணு நடக்கு, கிறிஸ்துவோட அம்மா யாரும் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த ரோகிணி இந்த விஷயத்த கேட்டதுனாலதான் நம்ம ரோகிணிக்கு அந்த மாதிரி கனவு வந்திருக்கும். நம்மளை பத்தி கூடிய சீக்கிரத்துல முத்து கண்டுபிடிச்சிருவானோ, எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருமோ, நம்ம இந்த வீட்டை விட்டு விரட்டி விட்டுருவாங்களா அப்படிங்கிற ஒரு பயத்துல அந்த மாதிரி கனவு கொண்டிருப்பா. கனவு கொண்டு ரொம்பவே பயந்து போய் இருப்பா. இன்னொரு பக்கம்னா நம்ம மீனா வந்து வழக்கம் போல பூ கொடுக்கறதுக்கு போவாங்க. ஒருத்தன் ஃபாலோ பண்ணுவான். அது யாரு அப்படின்னா நம்ம முத்துவோட வேலை பார்க்குற ஒரு பையனோட தம்பி தான் அது. இந்த விஷயம் நம்ம முத்துக்கே தெரியாது. அது மட்டும் இல்லாம முத்து தான் அந்த பையனுக்கு பிளான் போட்டு கொடுத்ததே. ஒரு பொண்ணை லவ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பையன் சொல்லுவான். நம்ம முத்து வந்து இந்த மாதிரிலாம் பண்ணு, கொஞ்சம் நான் ஃபாலோ பண்ணு, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பேச ட்ரை பண்ணு அப்படிங்கிற மாதிரி நம்ம முத்து தான் ஐடியாவே கொடுத்திருப்பாரு அந்த பையனுக்கு. நம்ம முத்துக்கு தெரியாது, நம்ம பொண்டாட்டி மீனாவை ஃபாலோ பண்றதுக்காண்டி நம்ம பொண்டாட்டி தான் இவன் லவ் பண்றான், அதுக்கு தான் நம்மளோட ஐடியா காட்டிட்டு இருக்காங்கிற விஷயம் நம்ம முத்துக்கு தெரியாம நம்ம முத்து வந்து பிளான்லாம் பயங்கரமா போட்டு கொடுத்துட்டு இருக்காப்ல. அந்த பையன் ஃபாலோ பண்ற காரணத்தால நம்ம மீனா ரொம்பவே பயந்து போய் நம்ம வித்யாவோட வீட்டுக்குள்ள போயிருப்பாங்க. ஆனா வித்யா வந்து நம்ம முத்துவோட செல்ல தான் நோண்டிட்டு இருந்திருப்பாங்க. அதை கூட நம்ம மீனா வந்து நோட் பண்ணிருக்க மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா ஒரு பையன் நம்மளை பின்தொடர்ந்தே வரான் அப்படிங்கிற ஒரு பதற்றத்திலேயே வீட்டுக்குள்ள உட்காந்துருந்தது காரணத்தினால நம்ம மீனா பக்கத்துல என்ன இருக்கு, சுத்தி என்ன இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கவே இல்லை. பார்த்திருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் முத்துவோட செல்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு தோணுச்சு. இன்னொரு பக்கம்னா மீனா வீட்டை விட்டு வெளியே போனோம்னா நம்ம ரோகிணி வந்து பயங்கரமா வித்யாவை அடிக்கிறாங்க. உன்னால என் வாழ்க்கையை போயிருக்கும் போல, என்னோட வாழ்க்கையில நீயும் விளையாடாத, தயவு செய்து செல்ல உன் கையில வைக்காத, எங்கேயாச்சும் குளத்துலயோ ஆத்துலயோ போட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வித்யாவும் சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இனி குளத்துல ஆத்துல கடல்ல எங்கேயாச்சும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வித்யா போக போறாங்க. அந்த சமயம் என்ன ஆக போகுது அப்படின்னா போன் மிஸ் ஆக போகுது. அந்த கடை வச்சிருந்தாங்களே அந்த பாட்டி தாத்தா கைக்கு தான் அந்த போன் போக போகுது. போறது மட்டும் இல்லாம அந்த போனுக்கு வந்து சார்ஜ் பண்ணிட்டு ஓபன் பண்ண உடனே நம்ம முத்துவோட போட்டோ வரப்போது. அதை பார்த்தோன்னே இது முத்துவோட போன் ஆச்சே அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி தாத்தா எல்லாம் கொடுக்க போறாங்க. நம்ம முத்து வந்து என்னோட போன் எங்க இங்க வந்துச்சு, இந்த இடத்துக்கு நான் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து யோசிக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம கண்டுபிடிக்கவும் போறாங்க. கண்டுபிடிச்சா நல்லா இருக்கும், எல்லா விஷயமும் அப்பதான் ஒரு கிளியர் ஆகும். கொல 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 ஒரு சீ ஒரு சீன் நடக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு முடிவே இல்லாம போயிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்துல ஒவ்வொரு கதைக்கும் ஒவ்வொரு முடிவை வந்து நம்ம ரோஹிணி கையுங்காலுமா அமுண்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.